உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அடுத்ததாக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கரூர் தொகுதி. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக ஜோதிமணி அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் தங்கவேலு என்பவர் போட்டியிடுகிறார். பாஜகவின் சார்பில் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கருப்பையா என்பவரும் போட்டியிடுகிறார். இங்கு ஓரளவு சொல்ல வேண்டும் என்றால் 3 வேட்பாளர்கள், அதாவது காங்கிரஸ், அதிமுக மற்றும் பாஜக 3 வேட்பாளர்களும் 3 பின்னணியுடன் போட்டியிட்டதனால் ஸ்டார் வேட்பாளராக பார்க்கப்பட்டார்கள். இது திமுகவை பொறுத்தவரை இது senthil balajiயின் கோட்டை. இங்கு வேட்பாளர் ஆகிவிட்டாலே வெற்றி என்பது உறுதி என்பதை இப்பொழுது உணர்ந்திருக்கிறார் ஜோதிமணி என்பதுதான் உண்மையான கசப்பான சம்பவம். இதை அவர் ஜெயித்தது முதல் 5 ஆண்டு காலம் செய்திருந்தாரே ஆனால் கடந்த முறையை விட இந்த முறை அபரிதமான வாக்குகளை அவர் அழகாக ஜெயித்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை அவரே கெடுத்துக் கொண்டார் என்றுதான் கூற வேண்டும். உண்மையான கள நிலவரம் அதுதான். இவர் senthil balajiயின் முன்னிலையில் சீட்டு வாங்கிவிட்டால் ஸ்டாலினும் ராகுலும் தயவினால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒற்றை கணக்கில் திமுகவினரை பற்றி இவ்வளவு காலம் சிந்திக்காமல் கடைசி கட்டத்தில் வந்து கைகூப்பி அவர்களை கூப்பிட்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருக்கிறார். இவர் senthil balajiயின் துணையோடு வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டிருக்கிறார். அதிமுகவின் தங்கவேலோ senthil balaji சிறையில் இருக்கிறார். இப்பொழுது இரட்டை இலை என்பது விஜயபாஸ்கரின் கையில் இருக்கிறது. தங்கவேலுவை இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற வைத்தால் மட்டுமே தனது அரசியல் எதிர்காலம், இல்லை என்றால் சிறைக்குள் இருந்தே இரட்டை இலை வீழ்த்தி விட்டேன் என்று ஒவ்வொரு திமுகவினரும் தொகுதி முழுவதும் தனது முகத்தில் காரி பூசி விடுவார்கள் என்று விஜயபாஸ்கருக்கு பயமைந்து அவர் வேட்பாளரை விட அவர்தான் அதிகமாக பிரச்சாரம் செய்திருக்கிறார் இந்த தொகுதியில். அடுத்ததாக பாஜக வேட்பாளர், இது அண்ணாமலையின் சொந்த தொகுதி என்பதாலும் கொங்கு வேளாளர் சமுதாய மக்கள் தான் இங்கு இருக்கிறார்கள் என்பதனாலும் முன்பே இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அனுபவம் இருப்பதனாலும் பாஜகவின் அண்ணாமலையின் முகமாக செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். என்னதான் இங்கு போட்டி என்று பார்த்தால் அதிமுக வெர்சஸ் காங்கிரஸ் தான். இந்த தொகுதி என்பது 5 மாவட்டங்களை உள்ளடக்கியது. இங்கு கடந்த முறை senthil balajiயின் முனைப்போடு அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் ஜோதிமணி வெற்றி பெற்றார். பின்பு கலெக்டர் அலுவலகத்திலேயே முட்டல் மோதல், தர்ணா, சொந்த கட்சி காங்கிரஸ் கட்சி நிறைய ரத்த கையெழுத்து போட்டு இவரை வேட்பாளராக்க கூடாது என்றெல்லாம் கூறப்பட்ட வரலாறு என்பது காங்கிரஸ் கட்சிக்கு கரூரில் தான் நடந்தது. அப்படி இருந்தும் மேலிட செல்வாக்கினால் இந்த தொகுதியையும் வாங்கி, ஏனென்றால் இந்த தொகுதியை எக்காரணம் கொண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு மீண்டும் கொடுக்க கூடாது, திமுக கொடுங்கள், வெற்றி கணக்கை உங்களுக்கு இன்றே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஓராண்டுக்கு முன்பே senthil balaji கூறியிருந்தார். ஆனால் கடைசி கட்டத்தில் ராகுலினால் இந்த தொகுதியை காங்கிரசுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் ஸ்டாலின் ஆளாகி ஜோதிமணி வந்தார். கடைசி வரை திமுகவினரும் senthil balaji குழுவினரும் இவரோடு ஒட்டவே இல்லை. இருந்தாலும் மான பிரச்சனை ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தேர்தல் பிரச்சாரங்கள் நடத்தி இருக்கிறார்கள். இது கடந்த முறையை விட ஜோதிமணி இந்த முறை வித்தியாசம் என்பது குறைவதாகத்தான் இருக்கும். இந்த வித்தியாசம் குறைந்ததற்கு முழு காரணமும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தான் என்பதுதான் கரூரின் உண்மையான காங்கிரஸ் ஈகோ யுத்தம் என்றே சொல்ல வேண்டும். இனியாவது காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஜெயிக்கும் தொகுதிகளில் இது திமுக போட்ட வரம் என்று காங்கிரஸ் கட்சியினர் நினைத்தால் இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் தான் உயிர்ப்போடு இருக்கிறது. திமுகவும் கைவிட்டு விட்டால் காங்கிரஸ் கட்சி ஒரு அனாதையான கட்சி தான். மோடி எதிர்த்து காங்கிரசால் எந்த மாநிலத்திலும் வெல்ல முடியவில்லை, தமிழகத்தில் தான் வாங்கிய சீட்டுகள் அனைத்தும் வென்று கொண்டிருக்கிறது என்ற நிலையை சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை சிந்திக்க வேண்டிய இடத்தில் ஸ்டாலின் இருந்து சிந்தித்து விட்டால் காங்கிரசின் நிலை ஜீரோவாகத்தான் இருக்கும். சொந்த கட்சி வேட்பாளரையே காப்பாற்ற முடியாத நிலையில்தான் இந்தியாவில் இன்று காங்கிரஸ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையை ஜோதிமணியும் மாணிக் தாகூரும் சிவகங்கையில் போட்டியிடக்கூடிய கார்த்திக் சிதம்பரமும் உணர்ந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் ஜெயித்தாலும் அவர்கள் எம்பி அல்ல. இதுவே அவருக்கான இறுதி வாய்ப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மையான கள நிலவரம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.